siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. மனோஜுக்கு சரியான பாடம் புகட்டவும் தகுதியே இல்லாத மனோஜ் அந்த கடையோட ஓனராக இருக்கக்கூடாதுன்னுட்டு அண்ணாமலை ஓனர் ஆயிட்டாரு, என்னுடைய அப்பா ஓனர் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு, மீனா இன்னைக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நீ நல்லா ருசியாக விருந்து மாதிரி சமைச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, வீட்டில் யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு நீ சமைச்சு கொடுக்கணும் மீனா. என் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாள் உழைச்சி அந்த 30 லட்ச ரூபா பணம் கையில் வந்தும் அதை அனுபவிக்கவே இல்லை. இப்போ இந்த கடையோட ஓனரானது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வயசானாலும் என் அப்பா கடையில் போய் வேலை பார்க்குறாரு பார்த்தியா, அதனால தான் இப்படி நான் சொல்கிறேன்னு சொல்ல, அதுக்குடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா நீங்கள் சமைக்கிறதுலையே எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் சமைக்கிற அந்த பிரியாணி தான். எப்பயும் போல் அதை சமைச்சு கொடுங்களேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரவியும், அண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் உங்கள் கூட உங்களுக்கு உதவி செய்ய வரேன் அப்படின்னு சொல்ல, விஜயா ரோஹிணி மனோஜ் மட்டும் ரொம்பவே கோவமாக இதை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலையும், எதுக்கு முத்து இதெல்லாம் தேவையில்லாமல், ஒன்னால தான் நான் கடையோட ஓனராயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பணத்தோட அருமை மனோஜுக்கு புரியணும், எதை பற்றியுமே யோசிக்காம வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியணும். அதனால தான் அந்த கடையில் கணக்கு வேலையெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டோம், கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அவன் எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலும் என்னை கேட்டு தான் முடிவெடுக்கணும்னுட்டு நான் இவனுக்கு பதிலாக கடையோட ஓனராயிருக்கேன். மற்றபடி பெருசாக அந்த கடையிலேயே எப்பயும் நான் இருக்கணும், இல்லை மனோஜை அவமானப்படுத்தி அந்த கடைக்கு நான் ஓனர் ஆகணும்னு என்றைக்கும் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, மாமா உங்கள் மனசு எங்களுக்கு தெரியும் மாமா, மனோஜ் சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பாரு, உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் மனோஜ் எப்பயும் போல கடையோட ஓனர் ஆயிட வேண்டிதானே அப்படின்னு மீனா ரொம்பவே சிரிக்கிறாங்க. இதை பார்த்த ரோஹிணி, பார்த்தீங்களா மனோஜ், எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அம்மாவும் நீங்களும் தான். எல்லார் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்துனீங்க, இப்போ நீங்கள் கடையோட ஓனராக இல்லைன்னு மீனா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், மீனா நீயும் நானும் ஒன்று சேர்ந்து போயிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு கேட்குறாரு. வேண்டாங்க, நீங்கள் சவாரிக்கு போங்க, பிரியாணியெல்லாம் சமைச்சு வச்சுட்டு நான் ஃபோன் பண்ண உடனே நீங்கள் சாப்பிட வந்தால் போதும். உங்கள் வேலையை விட்டுட்டு நீங்கள் எனக்காக எதுக்கு உதவி செய்யணும்? நான் பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், பெருசாக எனக்கு எந்த வேலையும் இல்லை, நானே இதை பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அங்கே வந்து ஸ்ருதி, மீனா எப்பயும் இல்லாமல் போன தடவை நீங்கள் சமைச்ச பிரியாணி ரொம்ப அருமையாக இருந்தது, இப்போ வரைக்கும் என்னால் அதை மறக்க முடியல, அதே கடையில் போயிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிரவுன்மணியோட கடைன்னு மீனாவுக்கும் தெரியல, வீட்டில் உள்ளவங்களுக்கும் இங்கே ரோஹிணி ஏமாத்திட்டு இருந்த அந்த மலேசியா மாமான்ற பிரவுன்மணியோட கடைக்கு தான் மீனாவும் போகிறாங்கன்றது தெரியாமல் இருக்காங்க. அங்கே மீனா ஏற்கனவே ஒரு அக்கா சொன்ன அந்த கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போகும்போது பிரவுன்மணி அங்கே இருக்க எல்லாருக்குமே அவர் வந்து சரியாக தரமான அந்த பொருளெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அந்த சமயம் மீனாவும் இன்னைக்கு எப்படியாவது ஒரு 2-3 கிலோ வாங்கிட்டு போயிடணும், அப்பதான் எல்லாரும் விருப்பப்பட்ட மாதிரி தாராளமாக எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சந்தோஷமா அங்கே போகிறாங்க. பிரவுன் மணி தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மீனா வந்ததை கவனிக்கல. போன தடவை மீனா வந்தாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த துணியெல்லாம் எடுத்து மறைச்சுக்கிட்டாரு முகத்தை. ஆனால் இந்த தடவை எதுவுமே செய்யாம பிரவுன் மணி தான் வேலையை பார்த்துட்டு இருக்க மீனா பிரவுன் மணியை பார்த்தோன்னே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இவரை பார்த்தா ரோஹிணியோட மலேசியா மாமா மாதிரி இருக்கே, இவர் என்ன இந்த கடையில அது இந்த வேலை செஞ்சிட்டு இருக்காரு, இவர் தான் கடையோட ஓனர்னு என் கூட வந்த அக்கா அன்னைக்கு சொன்னாங்களே அப்படின்னு மீனா பிரவுன் மணியை பார்த்த உடனே இவர் ரோகிணியோட மலேசியா மாமாவா இல்லை இந்த கடையோட ஓனரானு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அங்க வந்த எல்லாருமே வாங்க வந்ததெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அங்க மீனாவும் போய் நின்றுட்டு எனக்கு ஒரு 2 கிலோ தாங்க அப்படின்னு சொல்ல, இதோ தரேம்மா, என் கடையை நம்பி வந்திருக்க அப்படின்னு பேசிக்கிட்டே பார்க்க மீனா நிற்கிறத பார்த்த உடனே இங்க பிரவுன் மணி பதில் பேசாம திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே அங்க வந்தவங்களும், அம்மா இந்த கடையில எல்லாமே ரொம்ப தரமான பொருள் தான் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம 25-30 வருஷமா இவர் கடையை வச்சு நடத்திட்டு இருக்காரு, நம்பிக்கையா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே மீனாவுக்கு ரொம்ப குழப்பமா இருந்த உடனே, ஆமா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு மீனா கேட்க, என்னம்மா மீனா ஒன்ன தெரியாமையா அப்படின்னு சொல்லிடுறாரு பிரவுன்மணி. அப்ப நீங்க ரோகிணியோட மலேசியா மாமான்னு ஊருக்கெல்லாம் வந்தீங்களே அவர் தானா நீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஆமாமா மீனா, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் உங்க வீட்டில் இருக்க அந்த மூத்த மருமகதாமா, அந்த ரோஹிணி பாப்பா தான் அப்படின்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட மீனா, என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப இந்த கடையோட ஓனரா நீங்க? நீங்க எதுக்காக ரோஹிணிக்கு உதவி செய்ய வரணும்? ரோஹிணியோட மாமான்னு எதுக்காக நீங்களும் அவங்க கூட சேர்ந்து எங்களை ஏமாத்தினீங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமா கேட்க, மீனா நீ கோவப்படாதம்மா, என் மேலே எந்த தப்புமே இல்லை, நடிக்கணுன்றது என்னுடைய ஆசை, அதை காரணமாக வச்சுக்கிட்டு அந்த ரோஹிணியும் ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யாவும் என்னை பார்க்க வந்தாங்க. நாங்கள் ஊருக்கு போகிறோம், மலேசியா மாமா மாதிரி வந்து நீங்கள் நடித்தா கேட்ட பணமும் கிடைக்கும், உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரியே பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு பொய் சொல்லி என்னையும் ஏமாத்திட்டாங்க. உங்கள் குடும்பத்தை ரோஹிணி பாப்பா எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி தாம்மா நானும் அந்த ரோஹிணி பாப்பாவை நம்பி ஏமாந்துட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு பெரிய வாய்ப்பும் கிடைக்கல, அவங்க பாதி பணம் தான் கொடுத்தாங்க. இதுக்கு மேலே நான் என்னம்மா செய்கிறது? அவங்க பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் குடும்பத்தாளுங்க மூலமாக எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே ரோகிணி பாப்பா கிட்டேயும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேயும் நான் சொல்லிட்டேம்மா. இன்னொரு தடவை மீனாவோ இல்லை முத்துவோ என்னை பார்த்தா உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். போன தடவை நீயும் கூட வந்தவங்களும் இந்த கடைக்கு வந்தப்ப நீ என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிருவ, உண்மை தெரிஞ்சிடும், அப்புறம் ரோகிணி பாப்பா மாட்டிப்பாங்கன்றதுக்காக நான் என் முகத்தை மறைச்சிக்கிட்டேன். ஆனால் இனியும் அப்படி செஞ்சால் தப்பு இல்லைம்மா, ஏன்னா நான் இங்கே தொழில் செஞ்சிட்ருக்கேன், என்னுடைய வேலைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உண்மையவே உன்கிட்ட சொல்லிட்டேன் மாமினா. நான் ஒன்றும் மலேசியாவில இருந்தெல்லாம் வரலை, நான் இதே ஊரில் தான் 35 வருஷமாக இந்த வேலையை தான் பார்க்குறேன். ரோஹிணி வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னதால தான் அவங்க கூட சேர்ந்துட்டு உங்கள் குடும்பத்தை நான் ஏமாற்றி பொய் சொல்லிட்டேன். அதுக்கு வேணும்னா நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனாலும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. வேற எது கேட்கணுன்னாலும் நீ ரோஹிணி கிட்ட போய் கேட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிடுறாரு பிரவுன்மணி. உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மீனாவால் தாங்கிக்க முடியல. என்ன இந்த ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க, இப்படி இதே ஊரில் இருக்க ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இவர் தான் மலேசியா மாமானோ, அவர் என்னவோ கொண்டு வந்த அந்த சீர்வரிசை எல்லாமே தங்கத்தில் இருக்குது, இவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு வெளியில் காமிச்சிக்கிறதுக்காகவும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னு ரோகிணி மேலே மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே மீனாவும் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, பேசாமல் இந்த ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரியணும்னா இந்த பிரவுன் மணி பேசாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா என்ன, நாம் ரோஹிணியை பற்றி என்ன சொன்னாலும் விஜயாத்தை நம்ப மாட்டாங்களே, அப்புறம் நாம தான் வேணும்னே இப்படி பொய் சொல்கிறோன்னு நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அவமானப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, என்ன செய்ய, ரோகிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரியணுமே அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு பிரவுன் மணி பேச பேச ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லும்போது அது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரவுன் மணி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அந்த ரோஹிணி பணம் கொடுத்து தான் உங்களை நடிக்க கூப்பிட்டு வந்தாங்க, நீங்கள் மலேசியா மாமா இல்லைன்ற உண்மையை எங்கள் அத்தை முன்னாடி வந்து சொல்கிறீங்களா, அப்போ தான் இந்த ரோஹிணி என்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னுட்டு எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. உடனே பிரவுன்மணியும், நீ கூப்பிட்ட உடனே வர எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் ரோகிணி பாப்பாவை நினச்சா கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது. ரோகிணி பாப்பா என்னை நம்பி தானே என்னை பொய் சொல்ல கூப்பிட்டாங்க, நான் உண்மையெல்லாம் வந்து சொன்னால் அவங்கள நினச்சாதாம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, அதான் வீடியோ எடுத்து வச்சிருக்கியேம்மா நான் பேசின எல்லாத்தையும், இந்த வீடியோவை போய் காமிச்சா கூட உன் வீட்டில் உள்ளவங்களும் உன் மாமியாரும் நம்ப மாட்டாங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் முத்து தம்பியை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயம். இந்த உண்மை முதல்ல முத்து தம்பிக்கு தெரிஞ்சா என்னை சும்மா விட மாட்டாரு. இந்த இடத்துல நான் தொழில் வச்சு வேலை செய்ய முடியாதுன்றதுக்காக தான் நான் உண்மையெல்லாம் மறைச்சி இத்தனை நாள் உங்களை பார்க்கவே கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு உன்கிட்ட நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். முத்து தம்பி நான் வீட்டுக்கு வந்தாலே கண்டிப்பாக என்னை வெளுத்து வாங்கிடுவாருமா மீனா, அதனால வீட்டுக்கு வர கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு இங்க பிரவுன்மணி. உடனே மீனாவும், நீங்க என் வீட்டுக்காரர் முத்துவை தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, பொய் சொல்லி ஏமாத்துனா அவருக்கு கொஞ்சமும் பிடிக்காது. ஆனால் நீங்கள் தான் உண்மையை சொல்லிட்டீங்களே, உதவி செய்யறதுக்காக தானே இப்படி செஞ்சீங்க. ரோஹிணி மேலே உங்களுக்கு பாசம் இருக்குது, அதனால தான் நீங்கள் எங்ககிட்ட பொய் சொன்னதை கூட மறைச்சிருக்கீங்க. ஆனால் அந்த ரோஹிணி உங்களையே நம்ப வச்சு ஏமாத்திருக்கா. பணத்துக்காகவும் வாய்ப்பு கிடைக்குன்றதுக்காகவும் தானே நீங்கள் அங்கே வந்தீங்க. அதனால் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, என் வீட்டுக்காரர் உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் உண்மையை மட்டும் எனக்காக வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. வேற வழி இல்லாமல் பிரவுன்மணியும் மீனாவுக்காக ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்றதுக்கு விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. மீனா வீட்டுக்குள்ள போன உடனே விஜயா கேள்வி கேட்குறாங்க, மீனா எங்கிருந்து வர, இவ்வளோ நேரமா எங்க போயிருந்த, எல்லாரும் பசியில இருக்காங்க, நீ எதையுமே சமைக்காம நீ பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிட்ட. எப்ப பார்த்தாலும் முத்து கூட வெளியில போறது, பூ கொடுக்க போகணும்னு தனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறது. வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? முதல்ல ரோஹிணி ரொம்ப பசியா இருக்கா, அவளுக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடு அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மீனா கேட்குறாங்க, ஏன் அத்தை இந்த வீட்டோட மூத்த மருமக என் பணக்கார மருமகன்னு சொல்லி புகழ்ந்து பாராட்டி பேசுறீங்களே, நீங்களே அவங்களுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்க வேண்டியதானே? இல்லைன்னா அவங்கள சமைச்சு சாப்பிட சொல்லுங்க. நான் வர வரைக்கும் எதுக்காக நீங்க எல்லாம் காத்துட்டு இருக்கணும்? குடும்பம் மொத்தத்துக்கும் சமைக்க தானே நான் எல்லா பொருளையும் வாங்க போனேன் அப்படின்னு கேள்வி கேட்க உடனே ரோஹிணி வந்துடுறாங்க. அத்தை எதுக்காக மீனா எதிர்த்து பேசுறீங்க? அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு தெரியாதா? எனக்கு அத்தை சப்போர்ட்டா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி இப்படி பேசின உடனே ரொம்பவே கோவமா மீனா சொல்றாங்க, வாய மூடுங்க ரோகிணி, நீங்க குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்க, பொய் சொல்லுவீங்க, நீங்க வந்து ரொம்ப நல்லவங்கன்னு அத்தை சொன்னா உங்களுக்கு நான் வேலை செஞ்சு கொடுக்கணுமா? ஆமா, எத்தனை தான் பொய் சொல்வீங்க, எவ்வளோதான் இந்த குடும்பத்தை ஏமாத்துவீங்கன்னு கேட்க உடனே ரோஹிணியும், நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன் தானே, எங்ககிட்ட இருந்து கடையை நீங்க வாங்கிக்கிட்டீங்க, அப்புறம் எதுக்காக இப்போ அதை பத்தி பேசுறீங்க? பணத்தை சீக்கிரமா திருப்பி கொடுத்துருவேன், மனோஜ் அந்த கடையோட ஓனர் ஆயிடுவாரு, அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு நான் பாக்குறேன். தேவையில்லாம என்னையும் மனோஜையும் அவமானப்படுத்துற மாதிரி பேசாதீங்க மீனா, யாரையும் ஏமாத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நானும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தான். இப்போ என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணா கூட உடனே பணத்தை அனுப்பிடுவாரு. என்ன என் மாமா இப்போ எங்க இருக்காருன்னு தெரியல, அதனால தான் கொஞ்சம் பணம் வரதுக்கு எனக்கு வந்து நேரமாகுது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் எனக்கு வந்துடும் தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ரோகிணி, இதுக்கு மேலே தேவையில்லாமல் பேசாதீங்க. நீங்கள் யாரு, உங்கள் மாமா யாரு, அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேச, அது எப்படி ரோகிணியோட மாமா எங்கே இருக்காருன்னு உனக்கு எப்படி மீனா தெரியும் அப்படின்னு இங்கே விஜயாவும் கேட்குறாங்க. எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு மீனா பேசிட்டு இருக்கும்போதே முத்து ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி மீனாவோட தம்பியவும் தன்னோட விஜயாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அந்த சமயம் சத்யாவோட வீட்டுக்கு வந்த முத்து மீனா பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மீனா நீ என்ன இங்க தேவையில்லாம பேசுற, பிரியாணி எல்லாம் செய்ய சொன்னேனே, இன்னும் நீ அதெல்லாம் செய்யலையா அப்படின்னு கேட்க இங்க உடனே சத்யாவை பார்த்துட்டு விஜயா திட்டுறாங்க. இவனை எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்த, இவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, மீனா வீட்டில இருந்து யாருமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா இந்த மீனாவோட தம்பியை எதுக்குடா முத்து நீ இங்கே கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்க, அதுக்குடனே இங்கே ரோஹிணியும் ஆமா ஆமா இவன் ஏற்கனவே கையில் கிடச்ச பொருளெல்லாம் எடுத்துட்டு போயிடுவான், யாருக்கும் தெரியாம பொருள் எடுத்துட்டு போய் அதனால வரக்கூடிய பிரச்சனை அதிகம், இவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்புங்க முத்து அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. நீங்க பேசாதீங்க ரோகிணி, நீங்க செஞ்சதை விட என் தம்பி எந்த விதத்துலையும் பெரிய தப்பு செய்யலை, என்னை அவமானப்படுத்துனீங்க, என் குடும்பத்தை அவமானப்படுத்துனீங்க, அதனால ஏதோ தெரியாம அப்படி செஞ்சுட்டான், அதையே சொல்லி காமிச்சிட்டு இருப்பீங்களா?
உங்களை பற்றின உண்மையை நான் சொல்லட்டுமா? நீங்கள் மலேசியா மாமான்னு சொன்னவர் நம்ம பக்கத்து ஊரில் தானே இருக்காரு அப்படின்னு சொல்ல அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே அங்கே வந்து, என்ன மீனா என்னென்னவோ பேசுகிற, இங்கே மலேசியா மாமா பக்கத்து ஊரில் இருக்காரா, அப்போ அவர் மலேசியாவிலேருந்து வந்துட்டாரா அப்படின்னு அண்ணாமலை கேட்க இங்கே மீனா சொல்கிறாங்க, அவர் வேற எங்கேயும் போகலை, அவர் மலேசியா பக்கம் போனதே இல்லையா. சொல்லப்போனால் அவர் ரோஹிணியோட மாமாவே கிடையாது, பக்கத்து ஊரில் ஒரு கடை வச்சு நடத்துகிறாரு. 25-30 வருஷமாக அந்த கடையோட ஓனராக இருக்காரு. ரோகிணி அவரை நான் கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு மீனா உண்மையை சொல்ல ஆரம்பிக்க இங்கே ரோகிணி பதில் பேச முடியாமல் அவ்வளோ நேரம் மீனாவையும் மீனா தம்பியவும் ஏளனமாக பேசின ரோகிணி அமைதியாக திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே உடனே முத்துவும், என்ன மீனா சொல்கிற, நீ அப்போ இந்த பார்லர்மாவோட மாமாவை பாத்தியா, அவர் பக்கத்து ஊரில் இருக்காரா, கடை வச்சிருக்காரா, என்ன சொல்கிறேன்னு கேட்க, வேற யாரும் இல்லைங்க, பக்கத்து ஊரில் நான் சொன்னேனே பிரியாணி பொருளெல்லாம் ரொம்ப தரமாக தருவாருன்னுட்டு, அந்த கடையோட ஓனர் தான், அவரை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், கீழே தான் நிற்கிறாரு, அவரை நீங்கள் பார்க்கலையா, இப்போவே வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு கீழே போன மீனா பிரவுன் மணியை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. பிரவுன் மணியை பார்த்த உடனே விஜயா நினைக்கிறாங்க, இவங்க சமந்தியாச்சே, ரோஹிணியோட மாமாவாச்சே, மீனா என்ன இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க வீட்டில் உள்ள எல்லாரும். பிரவுன்மணி வீட்டில் வந்த உடனே எல்லார்கிட்டையும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்க அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, என்ன சம்மந்தி உங்களை ஞாபகம் இல்லாமல் இருக்குமா, இந்த மீனா உங்களை பற்றி என்னென்னவோ சொல்கிறாளே, நீங்கள் பக்கத்து ஊர்லையா இருக்கீங்க, கடைக்கு ஓனராக இருக்கீங்கன்னு சொல்கிறா, கடை வச்சிருக்கிறீங்களா சம்மந்தி, மலேசியாவில் பிஸ்னஸ் செய்கிறாரு, இங்கே நம்ம ஊர் பக்கத்தில் பெரிய கடையெல்லாம் வச்சிருக்காரு போல நம்ம சம்மந்தி, வாங்க சம்மந்தி அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. இங்கே உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னம்மா மீனா உங்கள் அத்தை சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, இவர் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காரான்னு கேட்க உடனே பிரவுன்மணி, இல்லை நான் சொன்னது எல்லாமே பொய், நான் மலேசியா பக்கம் போனதே இல்லை. என்ன ரோஹிணி பாப்பா, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை இன்னும் நீங்கள் ஏமாத்திட்டே தான் இருக்கீங்களா, உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, நான் இன்னைக்கு மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன், எதுவும் சொல்லி மறைக்க முடியல, நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே, உங்ககிட்டயும் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் மீனா முத்துன்னு யாராவது என்னை கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் உங்களை பற்றின உண்மையை சொல்லிடுவேன்னு ரோஹிணி பாப்பா ஏற்கனவே நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இனிமேலும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால் நீங்கள் பணம் கொடுத்து தான் மலேசியா மாமாவா என்னை நடிக்க கூட்டிகிட்டு வந்தீங்கன்ற உண்மையை மீனா கிட்ட சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த உண்மையை போய் என் அத்தைக்கிட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க, அதனால் நீங்களே வந்து ரோஹிணி செஞ்சதெல்லாம் சொல்லுங்கன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன ரோஹிணி பாப்பா செய்கிறது, எனக்கு என் வேலை முக்கியம், என் தொழில் முக்கியம், அந்த இடத்துல 25 வருஷத்துக்கு மேலே கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், இவங்க உங்கள் குடும்பத்தால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே விஜயா முன்னாடி ஒன்று விடாமல் ரொம்ப தெளிவாக பிரவுன்மணி சொல்கிறாரு. பிரவுன்மணி ரோஹிணி செஞ்ச வேலையெல்லாம் சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே என்ன நடக்குது, இந்த ரோஹிணி இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு வச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மாமா மலேசியாவில் இருக்காரு, கேட்டப்பெல்லாம் பணம் கொடுப்பாருன்னு சொன்னாலே இப்போ இவர் பக்கத்து ஊரில் கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு, இவர் மலேசியா பக்கம் போனது கூட இல்லை, இதில் வேற ஃபோன் பண்ண ஒரு மணி நேரத்தில் பணம் கிடச்சிரும்னு ரோஹிணி என்ன பேச்சு பேசுச்சு அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்ருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி இவ்வளோ நேரம் எவ்வளோ சந்தோஷமாக பேசுனீங்க, என்னை அவமானப்படுத்தும் போதெல்லாம் சந்தோஷப்படுறீங்க, உங்களை பற்றின உண்மை தெரிஞ்சால் மட்டும் தலையை குனிஞ்சிட்டு நிற்கிறீங்க, பதில் பேசுங்க, உங்களை பற்றி தானே எங்கள் பிரவுன்மணி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு மீனா கேட்க உடனே முத்துவும், மீனா சரியான வேலை செஞ்சிருக்க மீனா, நீ வெளியில் போயிட்டு இப்படி ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே என் அப்பா கடையோட ஓனர் ஆயிட்டாருன்னு சந்தோஷத்தில் தான் பிரியாணி பண்ண சொன்னேன். ஆனால் இந்த பொருளெல்லாம் வாங்க போய் மலேசியா மாமாவையே கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டின பார்த்தியா, இந்த பார்லர் அம்மா யாருன்னு இப்பயாவது என் அம்மா புரிஞ்சுக்கிட்டோம். என்ன அம்மா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க பெரிய பணக்காரின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஊரில் மலேசியாவில் மாமாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இந்த பார்லர் அம்மா சொன்னது எல்லாம் பொய். பிரவுன் மணியா வந்த மலேசியா மாமா உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இதே இந்த உண்மையை மீனா வந்து சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டீங்கல்ல. மீனா நீ இவரை கூட்டிட்டு வந்ததும் சரிதான் மீனா அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்பவே கோவமா விஜயாவை பலார்னு வைக்கிறாரு. பாத்தியா, பணம் முக்கியம்னு நினைச்ச, உன் மருமகளை பத்தி விசாரிக்காம இருந்த, பணக்கார மருமகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின, செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்ச, இப்ப பாரு அந்த ரோகிணி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னுட்டு. அவ பணக்காரியும் இல்லை, அவங்க அப்பா மாமான்னு யாரும் மலேசியாலையும் இல்லை, அப்பா அவ சொன்னதெல்லாம் பொய். இவங்க குடும்பம் எனக்கு தெரிஞ்ச அளவு பக்கத்து ஊரில் இருப்பாங்க போல, இவளும் நம்ம ஊர் பொண்ணு தான், ஆனால் சொன்னதை பற்றியா மலேசியாவில இருந்து வந்திருக்கேன், 300 கோடிக்கு சொந்தக்காரி, அந்த சொத்தெல்லாம் கிடைக்க போகுது, ரோஹிணி சொன்னதெல்லாம் நம்புனல, அவமானப்பட்டு நிற்கிற விஜயா அப்படின்னு பலார் பலார்னு விஜயாவை வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. அந்த சமயம் ரோஹிணி ரொம்பவே கோவமா மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. மீனா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கல்ல, உங்க குடும்பத்தை நான் அவமானப்படுத்திட்டேன்னு இப்போ என்னை பற்றின உண்மையை எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவே இவரை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்களே மீனா, இப்படி நான் அழுகணும் அவமானப்பட்டு நிற்கணும் அதுதானே உங்கள் ஆசை அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவை ரோகிணி திட்டுறதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த சத்யாவால் தாங்க முடியல. ரோகிணி என்ன எங்கள் அக்காவையே ஒரு மாதிரி எதிர்த்து பேசுறீங்க, நீங்கள் தானே தப்பு செஞ்சுருக்கீங்க, எங்கள் அக்கா உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க, உங்கள் மேலே உள்ள தப்பை சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருதா? ஏன் நீங்கள் சிட்டியை பார்க்க வந்தீங்கல்ல, அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரியுமா? சிட்டிக்கிட்ட வந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கீங்க, மாதம் மாதம் அதுக்கு வட்டி பணத்தை கட்டிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு மேலே சிட்டியை பார்க்க அடிக்கடி வேற போறீங்களாம், என் ஃப்ரெண்டு வேற சொன்னான். எதுக்காக நீங்கள் சிட்டிக்கிட்ட பணத்தை கடனாக வாங்குனீங்க? இந்த உண்மையை யாருக்கும் தெரியாமல் தானே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் கடன் வாங்கினது உங்கள் அத்தை இங்கே மனோஜனு இவங்களுக்கெல்லாம் தெரியுமா? எல்லாருக்கும் பொய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கே தெரியாமல் கடனெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. எங்கள் அக்கா அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாங்க தெரியுமா? இந்த மீனாக்கா குடும்பத்தில் பொறுப்பாக நடந்துக்கிறாங்க, யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, வீட்டுக்கு தெரியாமல் எந்த ஒரு வெளியில் வேலையும் செய்யவே மாட்டாங்க. ஆனால் என் அக்காவோட அருமை பெருமை உங்களுக்கும் இங்கே விஜயாத்தைக்கும் தெரியறதில்ல. ஆனால் நீங்கள் பணக்கார பொண்ணுன்னுட்டு நீங்கள் செய்கிறத பற்றிலாம் கண்டுக்காமல் இருக்க போய் தான் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்க. என் அக்காவை பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிக்கிட்ட ரோஹிணி கடனாக வாங்கினதை கோவமா சத்யா அவங்க வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாரு. ஏற்கனவே பிரவுன் மணி உண்மையை சொன்னதால விஜயா ரொம்ப கோவமா ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்க, இதில் சத்யாவும் சிட்டிக்கிட்ட ரோஹிணி கடன் வாங்கியிருக்காங்கன்றதையும் எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே முத்து, என்ன சத்யா சொல்ற? எனக்கு இந்த உண்மை தெரியும், இருந்தாலும் இந்த ரோஹிணி 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கால, நீயும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தது நல்லதா போச்சு. இந்த உண்மையும் உன் மூலமாகவே எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். உன்னை அவமானப்படுத்தின இந்த ரோஹிணிக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு மீனா குடும்பத்தை பற்றி பேச? செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை செஞ்சிட்ருக்கு இந்த பார்லர் அம்மா. இதில் மீனாவை பற்றி வேற பேசுறது, மீனாவை ஏளனமாக பேசுறது, மீனாக்கு சம்பாதிக்க தெரியாது, படிப்பு கிடையாதுன்னு என்ன பேச்சு பேசுச்சு இந்த ரோகிணி. இன்னைக்கு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்குது. என்னம்மா இப்போ என்ன சொல்ல போறீங்க? உங்கள் மருமக ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சே, இப்போ என்னம்மா முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் விஜயாவை கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயா சொல்கிறாங்க, என்ன முடிவெடுக்கிறது? இவ சொன்னது எல்லாமே பொய், இவளை வந்து நல்லா வெளுத்து வாங்கியாச்சு, பலார் பலார்னு அவமானப்படுத்தியாச்சு. ஆனாலும் இந்த ரோஹிணி திருந்த மாட்டா. இவளை நம்பி நான் மனோஜுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சது தான் பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மீனா சொன்னப்ப கூட நான் நம்பலை. இப்போ சத்யா மூலமாக தெரிஞ்சிருக்கு இவ பணக்காரியே இல்லை, அதனால தான் இங்கே வந்து சிட்டிக்கிட்ட போயிட்டு நிறைய கடன் வாங்கியிருக்கா. நான் பணம் கேட்டப்பெல்லாம் உடனே பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா. அதனால தான் இந்த ரோஹிணி வந்து உண்மையாகவே பணக்காரின்னு நான் நம்பினேன். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, கேட்டப்பெல்லாம் இவ சிட்டிக்கிட்ட தான் பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா போல. அது மட்டும் இல்லாமல் தான் பணக்காரின்னு எல்லாத்துக்கும் காட்டுறதுக்கு எனக்கு மாதம் மாதம் 5000 ரூபா 10,000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருந்தா ரோஹிணி. அதெல்லாம் நான் நம்பி ஏமாந்துட்டேன். டே மனோஜ், இனி இந்த ரோஹிணி உனக்கு வேண்டாண்டா. வெளியில கடன் வாங்கி அந்த பணத்தை என்ன செஞ்சானும் தெரியல. இவ குடும்பத்துக்கு ஏத்த மருமக கிடையாது, ரொம்ப பொறுப்பா இருக்கிறான்னு நினைச்சேன். ஆனா நான் நம்பி ஏமாந்துட்டேன். இனி மனோஜுக்கு நீ மனைவியும் இல்லை, எனக்கு நீ மருமகனும் இல்லை அப்படின்னு சொல்ல மனோஜ் சொல்றாரு, ஏன் ரோகிணி, நான் உனக்கு தெரியாம ஏதாவது உண்மையை மறைச்சிருக்கேனா? ஆனா நீ ஏன் இப்படிலாம் செஞ்ச? இப்ப பாரு, உன்னால நானும் பதில் பேச முடியாம அவமானப்பட்டு நிக்கிறேன். அந்த சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கியிருக்க, அந்த சிட்டியை பற்றி உனக்கு தெரியும்ல? அது இல்லாமல் அந்த சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்குற அளவுக்கு உனக்கு என்ன பெரிய பணத்தை வருது? நீ பணக்காரி இல்லைன்னு எங்களுக்கு தெரிய வருது. அந்த பணத்தை வாங்கி இப்போ என்ன செஞ்ச? வெளியில சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்க, இங்கே பிரவுன் மணியை தான் தன்னுடைய மலேசியா மாமான்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே எல்லாரையும் ஏமாத்தினேன். இப்படி ஏன் ரோஹிணி எங்களெல்லாம் நம்ப வச்சு இப்படி ஏமாத்திட்டு இருந்த? உன் மேலே உண்மையாகவே பாசம் வச்சுருந்தேன். ஆனால் இனி நீ என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம், பேசாமல் வெளியில் போயிரு. இத்தனை நாள் ஏமாத்தினதே போதும், உன்னை நாங்கள் யாரும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயாவும் மனோஜும் ரோஹிணியை மன்னிக்க கொஞ்சம் கூட தயாராகவே இல்லாமல் உடனே ரோஹிணி வீட்டை விட்டு போகணும், அப்படி இல்லைன்னா இத்தனை நாள் ஏமாத்தின ரோஹிணி மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போதான் இவன் நம்ம குடும்பத்தை ஏமாத்துனதுக்கு சரியான பதில் கிடைச்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த ரோஹிணியை நம்பி முத்து மீனா முன்னாடி இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சே, இது எல்லாத்துக்குமே காரணம் பொய் சொல்லி ஏமாத்தின இந்த ரோகிணி தான் அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் கோவமாக இருந்தாலும் மீனா ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. என் குடும்பத்தை பற்றியோ என் தம்பியை பற்றியோ பேச உனக்கெல்லாம் தகுதி இல்லை. இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க பணக்காரியாக தான் இருக்கணும்னு நீ நினச்சி இப்படி குடும்பத்தை ஏமாத்திருக்க. குடும்பம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? குடும்பத்தை எவ்வளோ பாசமாக பார்த்துக்கணும், அவங்கள நம்ப வச்சு ஏமாற்றக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல குடும்பத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் நீ ஏன் குடும்பத்தை பற்றி பேசுறியான்னு சொல்லி இங்கே விஜயா முன்னாடியே ரொம்ப கோவமாக இருந்த மீனா பொய் சொல்லி ஏமாத்தின ரோஹிணியை வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வச்சு இனி இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாது, பார்த்தல எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு மீனா நல்லா திட்டுறாங்க. இதை பார்த்து ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டோம். முத்துவும் மீனாவும் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே இப்படி ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிச்சி என்னை மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு ரோஹிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.